உனக்கான பயணத்தை பாதை காட்டும்.
கருப்பனுக்கு சாவில்லடா.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin. சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
இவங்க வந்து வேலை தேடுறதா இருந்தும் பொண்ணு தேடுறதா இருக்கலாம், இல்லை மாப்பிள்ளை தேடுறதா இருக்கலாம், எல்லாமே பக்கத்தில் ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போ தனுசு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஜென்ரலாகவே அவங்க ஒரு செல்ஃப்லெஸ் பீயிங் தான். ஆனால் இவங்க எப்படி எதுக்காக படைக்கப்பட்டவங்கன்னா மற்றவங்களுக்காக. மகரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய கிளச்சிலேருந்து விடுபட்டிருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இப்போது இவங்க நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். வீடு வாங்கினா வீடு வாங்கிடலாம், இல்லைனா புதுசாக ஏதாவது இவங்க பிளான் பண்ணுறாங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகிடும். கும்பம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், யார் பேசினாலும் மீனம் வந்து கொஞ்சம் கடந்து போகணும். இவங்களுக்கு வந்து பர்சனல் லைஃப் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வாயே பேசாமல் இருக்கிறது நல்லது. ஸோ மீனமும் கடந்து போகணும். ஸோ மீனம் சிம்மம் தவிர்த்து மற்ற எல்லாருக்குமே நல்லாயிருக்கு. ஏன்னா 3 பயிற்சி நடக்குதுங்க.
2025 ஸோ ஒரு ஒரு ராசிக்கு அந்த வருஷம் எப்படி இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட் வந்து மேஷராசி, அவங்க வந்து தைரியமாக இருப்பாங்க. இப்போ இந்த வருஷத்தில் இன்னும் தைரியமாக இருப்பாங்க. அவங்க வெளிநாட்டுக்கு போகணுன்னா வெளிநாட்டுக்கு போயிட முடியும். அதே மாதிரி வீடு கட்டணுன்னா வீடு கட்டிட முடியும். எல்லாமே சூப்பராக இருக்கும். இவங்க வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இவங்களுக்கு தான் பயங்கரமாக பொருந்தும். இவங்க வந்து வேலை தேடுறதா இருந்தும் பொண்ணு தேடுறதா இருக்கலாம், இல்லை மாப்பிள்ளை தேடுறதா இருக்கலாம், எல்லாமே பக்கத்தில் ஃபஸ்ட்டு பாருங்கள். உங்கள் பக்கத்தில் உங்களோட சரௌண்டிங்ஸில் பாருங்கள். அது கிடைக்கலனா மட்டும் அடுத்ததுக்கு போங்க. ஸோ இதை பார்த்தாவே உங்களுக்கு அமைஞ்சிரும். நீங்கள் வந்து யூஸ் பண்ண வேண்டிய நம்பர்ஸ் வந்து 93 யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட்ஸ் கொடுக்கும். உங்களோட எஃபோர்ட்ஸ் போட்டுட்டு இந்த 93 யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நல்ல நல்ல இயர் தான் வந்து இந்த மேஷராசிக்கு. ரிஷபராசிக்கு தான் சூப்பர் டூப்பர். ஓகேங்களா? இருக்கிறதுலே one of the best, top 1, top 2, top 3னா இவங்க தான் வருவாங்க. ரிஷபராசிக்கு வந்து இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் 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 மிஸ் ஆகிருப்பாங்க. பட் இப்போ வந்து அவங்க நினச்சதை சாதிக்க முடியும், நினச்ச இடத்துக்கு போக முடியும், நினச்சதை சாப்பிட முடியும், என்னென்னலாம் கோல் வச்சுருக்காங்க எல்லாத்தையும் அட்டைன் பண்ண முடியும். அவங்க தொட்டதெல்லாம் தொடங்கும். அவங்க எல்லாம் எல்லாமே அது வந்து எந்த வித எதுவும் இது இப்படி கவனமாக இருக்கணும் அப்படி கவனமாக இருக்கணும் எதுவுமே கிடையாது. இவங்க வந்து அவங்க எஃபோர்ட்ஸ் போட்டுட்டு 68 நம்பர் யூஸ் பண்ணாங்கன்னா யூஸ் பண்ணி பார்க்கலாம். ரிஷபமும் உங்களுக்கு வந்து அப்படி துலாமும் டாப்பில் இருக்குது. இந்த 2 பேரும் தான் டாப்பு. அடுத்து வந்து உங்களுக்கு வந்து இவங்க கடகம் வந்துடும். இந்த 3 பேர் தான் வந்து சூப்பர் டூப்பர். இவங்களாம் எதுவுமே பண்ண தேவையில்ல. ஸோ ரிஷபம் வந்து சூப்பர், எதுவுமே பண்ண தேவையில்ல. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும்தான், உங்களோட என்ஜாய்மெண்ட் வந்து மற்றவங்கள பாதிக்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லாமே நல்லது நடக்கிறப்போ ஆனந்தத்தில் நம்ம கொண்டாடுறப்போ பக்கத்தில் ஒருத்தவங்களுக்கு கொஞ்சம் வருத்தங்கள் இருக்க செய்யும். ஸோ அப்போது வந்து ஆப்வியஸாக தடுக்க முடியாது, பட் எவ்வளோ முடியுமோ அதை மட்டும் பார்த்துக்கணும். ஏன்னா சூப்பர் டூப்பராக இருக்கிறப்போ நம்ம வந்து எக்டசியில் குதிக்கிறப்போ பக்கத்தில் இருக்கவங்க மேலே பாதிக்காமல் இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்கணும்.
மிதுனம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல நல்ல வருஷம் தான் அவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகுறது, இல்லை குழந்தை பிறக்கிறது, இல்லைன்னா வெளிநாட்டுக்கு போகிறது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் எல்லாமே சூப்பராக இருக்கும். இவங்க வந்து ஏதாவது ஒரு, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒரு பொருள் ஒரு பக்கம் கம்மியாக கிடைக்குது, இன்னொரு பக்கம் ஜாஸ்தியாக வைக்க முடியும். அதை வந்து இவங்க ட்ரை பண்ணாங்கன்னா ஒர்க் அவுட் ஆகிடும். அது லீகலாக எத்திக்கலாக அதை மட்டும் பார்த்துக்கணும். இது வந்து இந்த வருஷம் வந்து அவங்களுக்கு வந்து சரியாக செட் ஆகும். அதாவது எங்கேயாவது சீப்பாக கிடைக்கிறத இன்னொரு பக்கம் மாற்றி விட்டாங்க, பட் லீகலாக எத்திக்கலாக மட்டும் பார்த்துக்கணும். ஸோ நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபரு இல்லைனா வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஏதாவது ஒன்று மாற்றுறது மூலிமா இவங்களுக்கு பெரிய நன்மைகள் நடக்கும். சூப்பர் இயர் தான் இவங்களுக்கும். இவங்க வந்து 54 அப்படிங்கிற நம்பர் யூஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து கடகம். கடகம் வந்து ரொம்ப நாளாக வந்து நீங்கள் கடந்து போங்க கடந்து போங்கன்னே நானே சொல்லியிருக்கேன். கடந்து போங்க என்னென்னா அப்படியே கண்ணை மூடிட்டு எப்படியாவது போயிடணும் அந்த டனலுக்குள்ளே அப்படின்ட்டு. இப்போ வந்து அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அது நடக்கும். சில சமயம் வந்து ஒரு 2-3 தடவை போய் நடக்காமல் இருக்க விஷயம்லாம் இப்போ அவங்க வீட்டில் உட்காந்தா கூட தேடி வரும். அந்த மாதிரி இதை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கணும். ஸோ பாசிவ் இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு அடுத்த வர்ற காலகட்டத்துக்கு என்னெல்லாம் நல்லது இவங்க பண்ணுமோ, அதாவது எப்பயுமே ups and downs ups and downs இருக்கும். இந்த காலகட்டம் உங்களோட காலகட்டம். நல்லா உழைங்க, நல்லா எஃபோர்ட் போடுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. ஸோ நாளைக்கு வந்து அப்படி இப்படி இருந்தால் கூட மேனேஜ் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி ஒர்க் பண்ணி சேர்த்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். சிம்மம் வந்து நல்லா இருக்குது. பட் ஆனால் கடந்து போகணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து கோவப்படக்கூடாது. இல்லைனா வந்து இவங்க தான் அத்தாரிட்டியில் இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். பட் இவங்களாம் எதுவும் போய் வாலண்டியராக எதுவும் பண்ணக்கூடாது, ஹெல்ப் பண்ண போகிறேன்னு பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கடந்து போயிடணும். ஸோ ஜஸ்ட் லைக் that என்னென்ன இருக்கோ அதெல்லாமே அப்படியே எந்த ஒரு புது முடிவு எடுக்கிறனாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு யோசித்து முடிவு எடுக்கிறது, இல்லைனா இந்த ஸ்ட்ரென்த் வீக்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி த்ரெட்டு அதை யோசிக்கிறது, இல்லைனா plan A plan B plan C வச்சுக்கிறது, இது மாதிரிலாம் அவங்க வந்து பண்ணலாம். கடகத்துக்கு வந்து இது சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். 22 நம்பர் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். 22 நம்பர் வந்து இங்கே எழுதிக்கலாம். எல்லா நம்பருமே நீங்கள் எழுதிக்கலாம்.
ஸோ எல்லாருமே அவங்கவுங்க அந்த கையில் எழுதிக்கிட்டா கொஞ்சம் ஓகே.
எழுதி ட்ரை பண்ணுங்கள். அதாவது அப்படி பிலீவ் பண்ணணும் அவசியம் இல்லை. யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அப்படி கன்டினியூ பண்ணிக்கலாம் இந்த இயர் ஃபுல்லாக. ஸோ இவங்களுக்கு வந்து 16 நம்பர் வந்து நல்லாயிருக்கும் சிம்மம்.
சிம்மம்கா?
ஆனால் வந்து அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு கடந்து போகணும், ஓகேங்களா? பெருசாக எஃபோர்ட்ஸ் போடும், ரிசல்ட்ஸ் வரும். பட் இவங்களுக்கு ஒரு பலன் கம்மியாகவும் மற்றவங்களுக்கு பலன் ஜாஸ்தியாகவும் இருக்கும். அதை அவங்க வரி பண்ணக்கூடாது, it's okay அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கணும். கன்னி வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வார்த்தையாலே வந்து நிறைய விஷயங்களை சாதிப்பாங்க. இவங்க பேசுகிறது எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் ரக்திய மனப்பான்மை இருந்திருக்கும். இது பண்ணலாமா அது பண்ணலாமா என்னத்தை வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி என்ன இருக்கும், அதெல்லாம் இப்போ விலகிரும். சூப்பராக இருப்பாங்க. இவங்க வந்து அவங்களோட வேர்ட்ஸை வச்சு பிஸ்னஸ் பிடிக்க முடியும். அந்த பிஸ்னஸ் வச்சு மணி பிடிக்க முடியும். மணி வச்சு ஃப்யூச்சருக்கு என்ன தேவையோ அதெல்லாமே அவங்க பண்ண முடியும், சரிங்களா? அடுத்த இவங்களுக்கான நம்பர்ஸ் வந்து 51.
துலாம் வந்து சூப்பர் டூப்பர். இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன நினைக்கிறாங்களோ இவங்கள தேடியே வரும். இவங்க சும்மா இருந்தால் நீங்கள் வந்தால் மட்டும் போதுன்ற மாதிரி தான் எல்லாமே இவங்களுக்கு வந்து செமையாக நடக்கும். இவங்க வந்து காஷியஸாக இவங்க என்னென்ன இப்போ அதாவது நல்ல டைம்ங்கிறப்போ என்னென்னா நீங்கள் நிறையா எஃபோர்ட் போடணும், நல்லா உழைக்கணும், எப்படி எப்படிலாம் ஸ்ப்ளிட் பண்ண முடியும், என்னெல்லாம் வந்து அச்சீவ் பண்ண முடியும், என்னெல்லாம் அக்வயர் பண்ண முடியும், எப்படி நீங்கள் வந்து ஃப்யூச்சருக்கு செக்யூர் பண்ண முடியும், என்ஜாயும் பண்ணணும், அதை என்ஜாயும் பண்ணணும், அடுத்து ஃப்யூச்சருக்கும் செக்யூர் பண்ணணும். இது வந்து நல்ல காலம். ஏன்னா நீங்கள் ஒரு பிளான் போடுறீங்கன்னா எஸ்கலேட்டரில் போகிற மாதிரி தான் இப்போ உங்களுக்கு. நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுலாம் போக தேவையில்லை, அதுவே நடக்கும் உங்களுக்கு. விருச்சிகம் வந்து நல்லாயிருக்கு. விருச்சிகம் வந்து புலம்பக்கூடாது யார்கிட்டையும் வந்து ஐயோ எனக்கு அப்படி இப்படி அது ஆயிடுச்சு இது ஆயிடுச்சு அப்படின்னு புலம்பாமல் இருந்தால் மட்டும் போதும். உங்கள் பிளானையும் சொல்லக்கூடாது யார்கிட்டையும், உங்கள் புலம்பலையும் யாருக்கும் சொல்லக்கூடாது. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட்டு அதாவது ஜூனுக்கு மேலே சூப்பராகிடும். இப்போ தனுசு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஜென்ரலாகவே ஒரு செல்ஃப்லெஸ் பீயிங் தான். நீங்கள் கேட்டிங்களா எனக்கு பொண்ணு கிடைச்சா என்ன பொண்ணு பக்கம் வந்தால் அவங்களுக்கு கிடையாது, அது மாதிரி தான் இவங்க தனுஷ் வந்து ஒரு 12-13 வருஷத்துக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படா நல்லது நடக்கும்னு. ஆனால் இவங்க எப்படி எதுக்காக படைக்கப்பட்டவங்கன்னா மற்றவங்களுக்காக. ஒரு டீச்சர்ஸ் இல்லைன்னா கைடு, கோச்சு, கன்சல்டன்ட்டு, மற்றவங்க லைஃபெல்லாம் உயர்த்துறதுக்காக படைக்கப்பட்டவங்க தான் இவங்க. ஜென்ரலாக இந்த கேட்டகரி பூரா இதில் தான் இருப்பாங்க. ஸோ இப்போ அதில் வந்து இவங்களும் முன்னேறுவாங்க.
ஸோ இவங்களுக்கு தான் வந்து யாரை போய் லவ் பண்ணாலுமே இன்னொருத்தவங்க
லவ்னு இல்லை, இவங்க நல்லது பண்ணாலுமே இவங்க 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 இவங்களுக்காக எதுவும் பண்ணிக்க மாட்டாங்க. பட் மற்றவங்களுக்கு நல்லது பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஷாஜஹான் விஜய் மாதிரி அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ஆமாம். ஸோ இவங்க வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து இவங்களுக்காகவும் அச்சீவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இவங்களுக்கும் நல்லா தான் இருக்குது. மகரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய கிளச்சிலேருந்து விடுபட்டிருப்பாங்க. இவங்களுக்கு வந்து இப்போது இவங்க நல்லதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். வீடு வாங்கினா வீடு வாங்கிடலாம், இல்லைனா புதுசாக ஏதாவது இவங்க பிளான் பண்ணுறாங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகிடும். ஒரு கல்யாணம் எல்லாமே எல்லா நல்ல விஷயங்களும் இவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். எதெல்லாம் பிளாக் ஆகிருந்துச்சு கடந்த ஒரு 5 இயர்ஸில் 7 இயர்ஸில் இதெல்லாம் வந்து எனக்கு மூவே ஆகலை, நான் ஒரு தடவைக்கு 2 தடவைக்கு 3 தடவை போனால் தான் எனக்கு நடக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் உங்கள் வீட்டை விட்டு பாதி தூரம் போனாவே நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி டைம் தான் இவங்களுக்கு. கும்பம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், ரிசர்ச் மென்டாலிட்டி உங்களுக்கு நிறையா இருக்கும். யார் பேசினாலும் இவங்க சரியா தப்பா, இவங்க நமக்கு ஒத்து வருவாங்களா ஒத்து வர மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கால்குலேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதை நீங்கள் விட்டுறவே கூடாது. அந்த டிசிஷன் மட்டும் நீங்கள் வந்து எடுத்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். எப்பயுமே அப்படி தான் இருப்பீங்க. இப்போது அதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணும். உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கிளச்லேருந்து வெளியே வந்துட்டீங்க. இப்போது நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்பீட் எடுப்பீங்க.
மீனம் வந்து கொஞ்சம் கடந்து போகணும். இவங்களுக்கு வந்து பர்சனல் லைஃப் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வாயே பேசாமல் இருக்கிறது நல்லது. ப்ரொஃபஷனல் லைஃப்பில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். புதுசாக வேலைக்கு போனால் போயிடலாம், வீடு வாங்கணும் இல்லை நிலம் வாங்கணும்னு நினச்சா வாங்கிட முடியும், ஃபாரின் போகணுன்னா போயிட முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ நீங்கள் எல்லாம் கிளப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் முன்னாடி சொன்ன கதை. மீனம் வந்து பர்சனல் லைஃப் கொஞ்சம் பார்த்துருக்கணும். வீடு வாங்கணும், நிலம் வாங்கினா வாங்கிட முடியும், ஃபாரின் போனால் போயிட முடியும். இது ரெண்டையும் நீங்கள் கிளப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் வந்து முன்னாடி சொன்ன மாதிரி தான். ஸோ வீட்டில் அமைதியாக இருந்தோன்னா பிரச்சனை இருக்காது. அப்படி பிரச்சனை வராமல் இருந்தால் நம்மளை வந்து வெளிநாட்டுக்கு போகிறது பெட்டர். ஓகேங்களா? ஸோ மீனமும் கடந்து போகணும். ஸோ மீனம் சிம்மம் தவிர்த்து மற்ற எல்லாருக்குமே நல்லா இருக்குது. ஏன்னா 3 பயிற்சி நடக்குதுங்க. ஸோ குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. இந்த மூணுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று சப்போஸ் ஒன்று வந்து சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் இன்னொன்று வந்து நல்லாவே தூக்கி விட்டுருது. சிம்மம் மீனம் மட்டும் அடுத்து வரப்போகிற நல்ல விஷயங்களுக்கு இவங்க அவங்கள தயார்படுத்திகிட்டு இருக்காங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பில்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, நல்லா அவங்கள தன்னைத்தானே வந்து செதுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழல். ஸோ இவங்க நினச்சது நினச்சபடி நடக்காது. சிம்மத்துக்கும் மீனத்துக்கும் நினச்சது நினச்சபடி நடக்காது. ஆனால் அவங்களுக்கு என்ன தேவையோ அது நடந்துடும்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்குது.
ஆமாம்
இப்போ எல்லாத்துக்குமே நம்பர்ஸ் கொஞ்சம் நம்ம நிறைய விட்டுட்டோம்.
ஆமாம் ஆமாம். மேஷம் எடுத்திங்கன்னா 93 யூஸ் பண்ணலாம். அதை வந்து அவங்களுக்கு எப்படி பிடிக்குதோ ஐதர் எழுதலாம், இல்லைனா இந்த மாதிரி அவங்க லெஃப்ட் ஹேண்டில் எழுதிக்கலாம், இல்லை ஏதோ ஒரு நோட் போட்டு எழுதலாம். ஏதோ ஒரு வகையில் அதை திரும்பி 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 யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது பெட்டர். அடுத்து வந்து ரிஷபம் வந்து 68, மிதுனம் வந்து 54, ஓகேங்களா? கடகம் வந்து 22, சிம்மம் வந்து 16, ஓகேங்களா? கன்னி வந்து 51, துலாம் வந்து 68 இல்லை 66, விருச்சிகம் வந்து 99, அதுக்கு தனுசு வந்து 32. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருமே வந்து 89 87 யூஸ் பண்ணலாம். அதாவது கும்பமும் மகரமும் இன்டர்சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பேருக்குமே 89 87. மீனம் வந்து 32.
இல்லை ரொம்ப அடி வாங்க போகிறது மீனமும்
அது அடின்னு சொல்ல முடியாது, அது நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய ஸ்டேஜுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க, அவங்கள அவங்களே தயார்படுத்திட்டு இருக்காங்க. அதான் நினச்சது நினச்சபடி நடக்காது. இப்போ நம்ம ஒன்று இமேஜின் பண்ணி வச்சுருப்போம், இப்படி நடந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. பட் அது இல்லாமல் அவங்களுக்கு என்ன தேவையோ அது நடக்கும்.
நினச்சது நினச்ச மாதிரி நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், நினச்சது நினச்சபடி நடக்காது. ஆனால் அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்க என்ன டிசர்விங்கோ அது வந்து அவங்களை வந்து சேரும்.
டாப்பில் இருக்கிறது ஃபஸ்ட்டு 3.
அதை வந்து நீங்கள் வந்து கடகம், அதே மாதிரி ரிஷபம், அதுக்கப்புறம் துலாம், இவங்க சூப்பராக இருக்கிறாங்க. மற்ற எல்லாருக்குமே நல்லா தான் இருக்குது, இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து.
Thank you so much. இவ்வளோ நேரம் எல்லாமே சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல இடத்துல நல்ல நேரத்தில் சந்திப்போம். Thank you.
The greatest gift one can give to others is their time சொல்லுவாங்க. ஸோ இந்த mr galatta இந்த டீமுக்கும் இந்த நேயர்களுக்கும் யாரெல்லாம் இதில் இன்வால்வ் இருக்கணும் எல்லாருக்குமே thanks. ஏன்னா டைமும் மணியும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஏதோ ஒரு பாயிண்டில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா நம்மளோட கான்வர்சேஷன் வந்து அங்கே தான் கம்ப்ளீட் ஆகும். Thanks to Mr Galatta and team.
உனக்கான பயணத்தை பாதை காட்டும்.
கருப்பனுக்கு சாவில்லடா.
Merry Christmas and Happy New Year. The Chennai Silks, let the celebrations begin. சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.